அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு செவ்வாய் ஹோரை நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு சூட்சும வார்த்தை. முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்னு பதினஞ்சுல இருந்து ரெண்டு மணிக்குள்ள சொல்லணும். இரவு சொல்வதாக இருந்தால் எட்டு பதினஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தி அஞ்சுக்குள்ள சொல்லணும். அதாவது இந்த ரெண்டு செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த ஒரு வார்த்தையை சொல்லணும். இன்று வழிபாடு செய்பவர்கள் தவறாம மஞ்சளால் வாராகியை அலங்காரம் செய்து, உங்க வீட்டுல சிலை இருந்ததுன்னா சிலைக்கு மஞ்சள் பூசுங்க. சிலை இல்லை நான் விளக்கு வச்சுதான் வழிபாடு செய்யறேன், படம் தான் வச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சமா மஞ்சள்ல தண்ணீர் ஊத்தி பிள்ளையார் மாதிரியாவது பிடிச்சு வச்சு வாராகி தேவியாக அதை நினைத்து பாவித்து வணங்குங்க. பிரசாதமாக கண்டிப்பா பானகத்தையும் இனிப்புகளையும் வைக்கணும். மல்லிகை மலரும் செவ்வரளி மலரும் சாற்றணும். இந்த நாள்ல வழிபாடு செய்யறது உங்கள் எப்பேற்பட்ட தீராத கடனையும் நிச்சயமாக தீர்க்கும். வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வராகி மங்கள மாங்கல்யம் தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையை நிச்சயமாக தீர்த்து கொடுக்கும். இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் பாருங்க. நீங்க வீட்டுல பூஜை அறையில தீபம் ஏத்தி தீபத்தின் முன் அமர்ந்து தீபத்தை பார்த்து தான் இந்த வார்த்தையை சொல்லணும். சம்பூர்ணம் சம்பூர்ணம் சம்பூர்ணம்னு குறைந்தபட்சம் ஒன்பது முறை, அதிகபட்சம் உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லலாம். நீங்க இந்த குறிப்பிட்ட டயத்துல சொல்லி முடிச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் இந்த வார்த்தையை சொல்லலாம். இந்த வார்த்தை சொல்லும் போது உங்க கைகள்ல வெற்றிலை அல்லது வேப்பிலை அல்லது அருகம்புல் வச்சுட்டு சொல்லுங்க. இன்னும் அபரீத பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். சொல்லி முடிச்சுட்டு நீங்க கையில வச்சிருந்தீங்க இல்லையா, அதை உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. உங்க எப்பேற்பட்ட கடனையும் இந்த வார்த்தை நிச்சயமாக தீர்த்து கொடுக்கும். உங்களை சுத்தி நல்ல ஆற்றலை பெருக்கி கொடுக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். இந்த சம்பூர்ணம் அப்படிங்கிற வார்த்தையை இன்று செவ்வாய் ஹோரை நேரத்துல சொல்ற எல்லாருக்குமே கண்டிப்பா பணவசியம் உண்டாகும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த வார்த்தையை இன்றைய நாள்ல நீங்களும் பயன்படுத்துங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இறைவனின் அருளாலும் வராகி தேவியின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.